வாழ்க்கையிலையும் வியாபாரத்திலையும் ஒருத்தங்க ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்கள் வியாபாரத்தில் உண்மையாகவே நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னு யோசிக்கிறீங்களா? நூறு சதவீதம் வெற்றி வேணும்னா நாற்பது சதவீதம் உங்ககிட்ட ஒரு program இருக்கணும். உங்கள் பிஸ்னஸை எப்படி எப்படி செயல்படுத்துகிறங்கிற program இருக்கணும். எப்படி செயல்படுத்த போகிறோம்? டென் பர்சன்டேஜ் செல்ஃப் டிசிப்ளின். உங்களோட பிஸ்னஸுக்கும் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் ஒரு டிசிப்ளின் சிஸ்டம் இருக்கணும். ரெண்டாவது உங்களோட பிளான், திட்டம் தீட்ட தெரிஞ்சுக்கணும். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களோட நாளாக இருந்தாலும் சரி, திட்டம் தீட்ட தெரிஞ்சுக்கணும். அடுத்த டென் பர்சன்டேஜ் என்ன திட்டம் தீட்டுனீங்களோ அதைய ப்ராசஸ் பண்ண செயல்பட தெரிஞ்சுக்கணும். செயல்படும் போது இதோட நிறைய பேர் நிறுத்திக்கிறாங்க. அந்த செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவ்யூ பண்ணணும். சரியா போகுதா போகலையான்னு, போகுது போகலைன்னு பார்த்துட்டு அதுக்கு ரீஆக்ட் பண்ணணும். இந்த நாற்பது சதவீத ப்ரோக்ராமை ஒரு பிஸ்னஸ்மேன் வச்சிருந்தான் அப்படின்னா அவன் மினிமம் கேரண்டியா பாஸ் மார்க் வாங்குவான். இது இல்லாம முப்பது சதவீதம் சரியான டீம் இருக்கணும், இருபது சதவீதம் சரியான மைண்ட் செட் இருக்கணும். ஏன் எதுக்கு business பண்ணணும், காசுக்காக பண்ணணுமா, பேருக்காக பண்ணணுமா, புகழுக்காக பண்ணணுமா அப்படிங்கிற தெளிவான மைண்ட் செட் இருக்கணும். அதுக்கு அடுத்தது டென் பர்சன்டேஜ் தான் நமக்கு பிஸ்னஸில் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே. இந்த நூறு சதவீதத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கற்று செயல்படுத்தினா உங்கள் வியாபாரத்தில் மிகப்பெரும் வெற்றியை நீங்கள் அடைவீங்க. அப்படி ஒருத்தன் வியாபாரத்தில் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி one day workshop ஐ கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஐம்பது நபர்கள் மட்டும்தான் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முடியும். ஐம்பது நாட்களில் உங்கள் பிஸ்னஸில் ஐம்பது சதவீத வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கண்கூடாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, பணத்தை எப்படி வியாபாரத்துக்கு கொண்டு வரணும், பணத்தை வச்சு எப்படி பணத்தை உருவாக்கணும், உங்கள் டீமை எப்படி உருவாக்கணும்னு பல விஷயங்களை இதில் கற்றுக்கொள்ள முடியும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வியாபார வாழ்க்கையை மாற்ற, முன்னேற்ற, வெற்றி பெற viyabaravasiyakalai.